கந்தர் சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தி ஆறு உரு கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீர் அணிய அஷ்டத்திக்குள்ளோர் அடங்கலும் வசமாய். இந்த வரிகளை வந்து கேட்காத ஆட்களே இருக்க முடியாது நம்மளால. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இந்த வரிகள் வந்து எங்கிருந்து நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு. ஆமாங்க, நம்ம தினமும் கேட்கிற துதிப்போர்க்கும் வல்வினை போம் துன்பம் போம் அப்படின்னு ஆரம்பிக்கிற கந்த சஷ்டி கவசத்துல இருந்து தான் இந்த வரிகளை வந்து இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். என்னடா இவன் சம்பந்தமே இல்லாம இந்த வரிகளை எதுக்கு எடுத்துட்டு வந்திருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய இந்த ஒரு ட்ராக்குக்கும் இந்த பாடல் வரிகளுக்கும் நூறு சதவீதம் சம்பந்தம் அப்படிங்கிறது இருக்கு இந்த இடத்துல. இப்போ நம்ம எல்லாரும் என்ன நினைச்சுப்போம் அப்படின்னா வந்து இத்தனை நாள் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்னா, கந்தர் சஷ்டி கவசம்னா இந்த ஒரு பாடல் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். உங்கள எத்தனை பேர் வந்து நினைச்சிட்டு இருக்கிறீங்க கந்த சஷ்டி கவசம் அப்படின்னா வந்து சஷ்டியை நோக்க சரவண பவனார் அப்படிங்கிற இந்த வரிகள்ல ஆரம்பிக்கிற ஒரு பாடல் தான் இருக்கு அப்படிங்கறத? அதை வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆனா இந்த கந்த சஷ்டி கவசம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஆறு தலங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஆறு கந்த சஷ்டி கவசம் இயற்றப்பட்டுள்ளது. இந்த கந்த சஷ்டி கவசத்தை இயற்றினவர் வந்து பாலதேவராய சுவாமிகள். அவர் வந்து ஆறு தலங்களுக்குமே வந்து ஆறு படை வீடுகள் இருக்கு இல்லைங்களா, முருகனுக்கு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, பழமுதிர் சோலை, திருத்தணி, திரு ஆவினன்குடி, அப்புறமா வந்து திருச்செந்தூர், சுவாமிமலை, இந்த ஆறு தலங்களுக்குமே வந்து ஆறு விதமான கந்த சஷ்டி கவசம் பாடல்களை இயற்றிட்டு போயிருக்கிறாரு. இது எதுக்கு இவர் ஆறு விதமான பாடல்கள் இயற்றி இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆறு பாடல்களுமே பாத்தீங்கன்னா வெவ்வேறு தனித்துவம் வாய்ந்தது, வெவ்வேறு சிறப்புகளை உடையது இந்த கந்த சஷ்டி கவசம். இந்த ஆறு பாடலுமே ஒரே விஷயத்த சொல்ல வருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே நம்மளுடைய முருகனை பற்றி போற்றி பாடுற பாடல்கள் தான். ஆனா அதுக்குள்ள வந்து மிகப்பெரிய மிக மிகப்பெரிய ரகசியங்களை வந்து வச்சுட்டு போயிருக்கிறாரு நம்ம பாலதேவராய சுவாமிகள். ஒரு பாடல்ல பாத்தீங்கன்னா பூரா வாசி யோக ரகசியங்களை சொல்லிட்டு போயிருப்பாரு. ஒரு பாடல்ல பாத்தீங்கன்னா வந்து முழுமையா பக்தியை பத்தி பேசியிருப்பாரு. ஒரு பாடல் பாத்தீங்கன்னா முழுமையா அந்த மந்திர தந்திர விஷயங்களை பத்தி பேசியிருப்பாரு. சோ இந்த மாதிரி இந்த ஆறு விதமான பாடல்களுமே பாத்தீங்கன்னா ஆறு விதமான சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது இந்த பாடல். இப்போ நம்ம எல்லாருமே வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த பாடல்கள் வந்து முருகனுக்கு மிகவும் உகந்தது அப்படின்னு சொல்லி இந்த செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல, வெள்ளிக்கிழமை நாட்கள்ல, இல்ல கந்த சஷ்டி கவச கந்த சஷ்டி நாட்கள்ல, இந்த நாட்கள்ல மட்டும்தான் நம்ம என்ன பண்றோம்னா இந்த பாட்டையே வந்து எடுத்து பாக்குறோம். எடுத்து இல்லைன்னா வந்து இந்த பாட்டை வந்து நம்ம வந்து என்ன பண்றோம், டிவியில வந்து முதல்லலாம் பாத்தீங்கன்னா படிப்பாங்க. இப்போ இன்னொரு படி மேல போய் டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துருச்சு இல்லைங்களா. என்ன பண்றாங்க அப்படின்னா டிவியில இல்ல அவங்க போன்ல இல்ல ஏதோ ஒண்ணுல வந்து ஸ்பாட்டிஃபைலயோ அந்த பாட்டை பிளே பண்ணி விட்டுட்டு இதுதான் பக்தி, இன்னைக்கு வந்து நம்ம வந்து கந்த சஷ்டி வந்து நல்லா நிறைவடைஞ்சது அப்படின்னு பேசிக்கிறாங்க.
இது வந்து இதுக்காக கொடுக்கப்பட்ட பாடலா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. இது வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதுக்காக கொடுக்கப்பட்ட பாடல் அப்படின்னா அது வேற மாதிரி நிறைய பாடல்கள் இருக்கு. இப்ப பாம்பன் சுவாமிகள் வந்து உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். மோஸ்ட் ஆஃப் the, அதுவும் சென்னையில வாழ்றவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். முருகப்பெருமானுடைய மிகப்பெரிய ஒரு பக்தரா இருந்தவர் அவரு. அவரு இயற்றிய சில பாடல்கள்லாம் இருக்குது, கந்த குரு கவசம் அப்படிங்கிறது. அந்த பாடல்கள்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நுணுக்கமான அட்வான்ஸான ரகசியங்களை சொல்லக்கூடிய பாடலா இருக்கும். அதுல அவர் கொடுத்திருக்க அந்த வார்த்தைகளே பாத்தீங்கன்னா வந்து நம்மளால வந்து இயல்பா புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஏன்னா அத்தனை ரகசியங்கள் பாத்தீங்கன்னா அந்த பாடலுக்குள்ள வச்சுட்டு போயிருக்காரு. அதையும் வந்து ஃப்ரீ டைம் இருந்தா போய் செக் பண்ணி பாருங்க, அவர் என்ன பா-, பாட்டு அதை பாடியிருக்காரு அப்படிங்கிறது. இப்ப நம்ம மறுபடியும் இந்த கந்த சஷ்டி கவசம் அப்படிங்கிறதுக்கு வருவோம். இப்போ இந்த ஆறு விதமான பாடல்கள்ல நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது, நம்ம எல்லாரும் பாடுறது, சின்ன வயசுல இருந்து கேட்டது எந்த பாடலா இருக்கும் தெரியுங்களா? நம்ம திருச்செந்தூர்ல வந்து திருச்செந்தூர் படை வீடா கொண்டு பாடிய இந்த பாடலை தான் வந்து இத்தனை நாள் நம்ம வந்து படிச்சுட்டு வந்துட்டு இருப்போம், பார்த்துட்டு வந்துட்டு இருப்போம். அதுலயே பாத்தீங்கன்னா வந்து அவர் வந்து என், என்னுடைய உடம்பு முழுவதையும் காக்க அப்படின்னு சொல்லுவாரு. பில்லி ஏவல் சூனியம் இதெல்லாமே பொடிபட, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் ஒரு கவசமா அமையிறது இந்த திருச்செந்தூரோட கந்த சஷ்டி கவச பாடல். இந்த பாடலை வந்து அவர் கடைசியில என்ன சொல்லி முடிப்பார் அப்படின்னா வந்து இந்த ஒரு பாடலை வந்து தினமும் ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு உரு கொண்டு ஓதி ஜெபித்து உகந்து நீர் அணிய அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயங்கள் பண்ணும்போது உங்களுக்கு பல விஷயங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு இந்த பாட்டுல. இத நம்ம வந்து உட்காந்துட்டு டே ஒரு நாளைக்கு இந்த பாட்டை ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி படிக்கிறதுக்கே நமக்கு எத்தனை நிமிஷம் ஆகும்? குறைஞ்சது பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அப்ப முப்பத்தாறு உரு ஒரு நாளைக்கு போட்டா இதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு யோசிச்சு பாருங்க. முப்பத்தாறு உரு நம்ம உட்காந்து பாடிட்டு இருந்தோம்னா இதை வந்து புரிஞ்சுக்காத இன்னும் சிலர் என்ன பண்றாங்கன்னா டெய்லி முப்பத்தாறு உரு போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இதுல அவர் இன்னொன்னு தெளிவா என்ன சொல்லியிருப்பாருன்னா, சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உள்ள கொடுத்திருப்பாரு. இந்த வார்த்தையை வந்து நம்ம எத்தனை பேர் கவனிச்சிருக்கோம்னு எனக்கு வந்து நிஜமா தெரியல. சோ இதை வந்து வெறும் வாய் விட்டு பாடுறதுக்கான பாடலா அப்படின்னு கேட்டா கிடையாது. இந்த கந்த சஷ்டி கவசத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய யோக ரகசியத்தை வச்சுட்டு போயிருக்கிறாரு நம்ம பாலதேவராய சுவாமிகள். இந்த பாட்டுல இருக்கிற சில விஷயங்கள் நமக்கு புரிய ஆரம்பிச்சதுனாலே வாசி யோகத்தோட நுணுக்கங்களும் சரி, யோகத்தோட நுணுக்கங்களும் சரி, முருகப்பெருமான் எப்படி இருக்கிறாரு நமக்குள்ள அப்படிங்கிற ரகசியங்கள் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு வெளிப்படையா வெளியே தெரிய வரும். இதுலயே வந்து இப்ப வந்து இந்த ஆறு படை வீடுகள்ல வந்து முருகன் வந்து ஆண்டி கோலமா நின்ன ஒரு வீடு அப்படின்னு சொன்னா திரு ஆவினன்குடி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த திரு ஆவினன்குடி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு மிகவும் சிறப்பு பெற்ற ஒரு ஸ்தலம். மத்த ஆறு படை வீடுகளுமே சிறப்பு தான், அதுலேயுமே மிகவும் சிறப்பு வாய்ந்த வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு ஆவினன்குடி. யாருக்கெல்லாம் கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ஞான பாதையில போற நமக்கு எல்லாத்துக்குமே. ஏன்னா முழுமையான ஒரு ஞானத்தை சுவைக்கணும் அப்படின்னு விரும்புறவனுக்கு வந்து முதல் ப்ரிஃபரன்ஸா இருக்கிறது முருகப்பெருமானோட படை வீடுகள்ல பழனி அப்படின்னு சொல்லப்படுற திரு ஆவினன்குடி அப்படிங்கிறது தான். அந்த இடத்துல இருந்து வந்து நம்ம ஆன்மீகம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறது அதுல நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாங்கிறத பாலதேவராய சுவாமிகள் என்ன பண்ணியிருக்காருன்னா அவரோட பாடல்லையே வந்து அவர் கொடுத்துட்டு போயிருக்காரு. அதுல இருந்து ஒரு சில வரிகளை இப்ப நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன், நீங்களே பாருங்க அதுல என்ன இருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும்.
இது வந்து திரு ஆவினன்குடியோட கந்த சஷ்டி கவசம். அதுல இருந்து ஒரு சில வரிகளை நான் படிக்கிறேன். தந்திர அர்ச்சனை தலைமேல் கொண்டு மந்திர மூலத்தில் வாசியை கட்டு அக்னி குதிரை ஆகாச தேவி மிக்கமாய் கருநெலி வெண்சார் உண்பவர் பாகமாய் ரதமும் பகல்வழி யாரை சாகா வகையும் தன்னை அறிந்து ஐந்து ஜீவனுடன் ஐந்து சுகல்பமும் விந்தை உமை சிவன் மேனியும் காட்டி சந்திரர் சூரியர் தம்முடன் அக்னி அந்திரனை கண்டு அறிந்தே இடமாய் சிந்தையுள் ஏற்று சிவசம்பு தன்னை மந்திர அர்ச்சனை வா சிவ என்று தேருமுகம் சென்னி சிவகிரி மீதில் ஆறு முகமாய் அகத்துளே நின்று வாசல் ஒன்பதையும் வளமுடன் வைத்து யோசனை ஐங்கரன் உடனையும் உடன்வினை உடன் உடல் விளையாடி மேலை கருநெலி வெண்சாருண்டு வாழை குழந்தை வடிவையும் காட்டி நரைத்திரை மாற்றி நாளையும் காட்டி உரை சிவ யோகம் உபதேசம் செப்பி. இது வந்து அந்த பாடல்கள்ல இருக்கிற வெறும் பத்து வரிகளை எடுத்துட்டு நான் வந்திருக்கிறேன் இந்த இடத்துல. இதுலயே பாத்தீங்களா எத்தனை ரகசியத்தை அவர் சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாருன்னு நம்ம சித்தர் பாடல்களை நம்ம பார்ப்போம் இல்லைங்களா. சந்திரன், சூரியன், அக்னி, வாழை, வாசி, வாசிவா, இந்த இந்த மாதிரி பல ரகசியங்களை பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அவர் எவ்வளவு ஒரு எளிமையா கொடுத்துட்டு போயிருக்கிறாருன்னு. இது வந்து எளிமை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நான் எந்த விதத்துல சொல்றேன்னா எல்லாமே ஒரே பாடலுக்குள்ள வச்சுட்டு போயிருக்காருங்கிறது. ஸோ இந்த பாடலை வந்து டெய்லி நம்ம வந்து மனப்பாடமாவோ இல்லை வெறும் வாய் வார்த்தையா படிச்சுட்டு வந்தா இதனால நமக்கு ஏதாவது பலன் இருந்தா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. பலன் இல்லாம இல்லை. ஏன்னா இந்த வார்த்தைகளுக்கும் சரி, பாலதேவராய சுவாமிகள் அப்படிங்கிற அவரோட சக்திக்கும் சரி கண்டிப்பா ஒரு ஒரு பவர் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா அதை நம்ம முழுமையா யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா அதை வந்து எப்படி யூஸ் பண்ணுவோம்? இப்ப ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருளை வந்து எப்படின்னா அந்த இப்போ ஒரு சின்ன ஒரு ஹார்ட் டிரைவ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். அதை வச்சு நம்மளால வந்து பூண்டையும் தட்டி உரிக்க முடியும். ஆனா அதோட வேலை அதுவா? அந்த ஹார்ட் டிரைவை வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணா அதை எந்த அளவுக்கு நம்மளால எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது அதுக்குன்னு ஒரு கேப்பபிலிட்டி இருக்கு இல்லையா? ஸோ எந்த ஒரு பொருளையுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதோட அந்த ஒரு பயன் முழுமையா தெரிஞ்சு நம்ம யூஸ் பண்றது அப்படிங்கிறதா சிறப்பு. திருவள்ளுவர் கூட வந்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எதுக்கு இந்த குறளை சம்பந்தமே இல்லாம சொல்றேன்னு நினைச்சுக்க வேண்டாம். இந்த ஒரு குறள்ல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான ஒரு சின்ன விளக்கமும் இருக்கு. அதனாலதான் இந்த இடத்துல நான் இதை சொல்ல வேண்டியதா இருக்கு. ஸோ இந்த கந்த சஷ்டி கவசங்கள்லயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரகசியங்களை வந்து பதுக்கி வச்சு ஒளிச்சு வச்சுட்டு தான் போயிருக்கிறாரு நம்ம பாலதேவராய சுவாமிகள். ஸோ இதை வந்து நம்ம உட்காந்துட்டு இப்போ வந்து இப்போ வந்து முருகன் அப்படிங்கிறவர் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆகிட்டு வராரு மறுபடியும். இப்போ எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து திருச்செந்தூர்ல போய் நைட்டு படுத்து தூங்கி எந்திரிச்சா வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். இல்லை வந்து நம்ம வந்து உட்காந்து முருகனுக்கு வந்து நான் வந்து மயில் தொகையில மாலை போடுறேன், இல்லைன்னா வந்து நான் வந்து சந்தனக்கட்டையை சாத்துறேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுனா உங்களுக்கு வந்து ஞானம் அப்படிங்கிறது கிடைக்குமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கொஞ்சம் நீங்களே சிந்திச்சு பாருங்களேன். நம்ம வந்து வந்து பூ மாலை போடுறது, இல்ல போய் வந்து தங்க கிரீடம் கொடுக்குறேங்கிறது, இல்ல வெள்ளி கிரீடம் கொடுக்குறேங்கிறது, இதெல்லாம் பண்ணா வந்து ஏதாவது ஒரு பயன் உண்டா நமக்கு ஞானத்துக்கும் ஆன்மீகத்துல போகும்போதுன்னு? இப்ப இப்படி இப்படி பண்ணுனா இறைவன் வந்து எல்லா பாட்டுலயும் சித்தர்களும் சரி, இந்த மாதிரி இவங்களும் சரி எழுதி வச்சுட்டு போயிருக்கலாம்ல, முருகனுக்கு வந்து இந்த இதை சாற்றி வழிபட வேண்டும் ஞானம் கிடைக்கும் அப்படி இப்படின்னு. யாருமே எதுவுமே சொல்லிட்டு போலயே. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ன சொல்றாரு, நமக்குள்ள வந்து அர்ச்சனை செய்யுங்க, நமக்குள்ள வந்து அந்த குதிரையை வந்து அந்த அக்னி குதிரையை மேல ஏத்துங்க, சந்திரன் சூரியன் அக்னி இதெல்லாம் உடம்புக்குள்ளதான் இருக்குன்னு சொல்றாங்களே தவிர வெளியே நீ போய் அந்த பூஜையை பண்ணு இந்த ஹோமம் பண்ணுன்னு யாருமே சொல்ல கிடையாது. இதெல்லாம் எதுக்கு செட் ஆகும்னா, மெட்டீரியலிஸ்டிக்கா உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, மெட்டீரியல் லைஃப்ல நீங்க ஏதாவது சக்சஸ் பண்ணணும்னா அதுக்கு இதை வந்து நம்மளோட ட்ரே ஏன்ஷியன்ட் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் சிம்பிளா சொல்ல போனோம்னா இதெல்லாம். இப்போ எப்படி நம்மளோட வெஸ்டர்ன் கல்ச்சர்ல வந்து இந்த மாதிரி ட்ரிபிள் சிக்ஸ் மெத்தடு இல்லைன்னா வந்து வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் இந்த மாதிரி பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளோட கல கலாச்சாரத்துல வந்து அந்த காலத்துல யூஸ் பண்ண manifestation and law of attraction techniques இப்போ நீங்க யூஸ் பண்றது எல்லாமே இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மேனிஃபெஸ்டேஷனை வச்சு நம்மளால வந்து இறைவனையே அடைய முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா அது கண்டிப்பா முடியாதது. அதுக்கு சதவீதம் வந்து ஒரு சதவீதம் தான் இருக்குது. ஸோ இதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு யோசிச்சு நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா தான் அடுத்தடுத்து என்ன நம்மளால ஆன்மீகத்துல முன்னேறி போக முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த ஒரு பதிவு அப்படிங்கிறது வந்து அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து கந்த சஷ்டி கவசத்துல இருக்க சில ரகசியங்களை வந்து நம்ம வந்து வெளிப்படையா இந்த இடத்துல சொல்லலாம். நன்றி, அது வரைக்கும் காத்திருங்கள்.